திருவாரூரில் வருகிற ஜனவரி 28ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக திருவாரூர் தொகுதியில் எஸ் காமராஜ் அவர்கள் போட்டியிட இருக்கிறார். இதனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை தற்போது வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர் இலக்கியாவிடம் தகவல்களை கேட்கலாம். இலக்கியா, அம்மா மக்கள் முன்னேற்றம் கழகம் சார்பாக எஸ் காமராஜ் தற்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காங்க. எப்போது அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கார்?
வணக்கம் ராஜலட்சுமி. இப்ப திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில முன்னாள் முதலமைச்சர் திமுக தலைவருமான கலைஞர் இறந்ததன் அடிப்படையில் திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அனைத்து கட்சிகளும் தங்களது வேட்பாளர்களை தேர்வு செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அமமுக கட்சி சார்பாக தினகரன் அணியில் இன்றைய தினம் தற்பொழுது அவர்களது கட்சி வேட்பாளரை அறிவித்துள்ளனர். அதாவது அவர் திருவாரூர் மாவட்ட அமமுக கட்சியின் மாவட்ட செயலாளராக இருந்து வருகிறார் எஸ் காமராஜ் அவர். இவர் 1981 அதிமுக உறுப்பினராக நீடாமங்கலத்தில் இருந்திருக்கிறாரு. 2 முறை ஒன்றிய குழு உறுப்பினராகவும் தலைவராகவும் பதவி வகித்திருக்கிறார். 2002ஆம் ஆண்டு ஒரு வருடம் அதிமுக திருவாரூர் மாவட்ட செயலாளராகவும் பதவி வகித்திருக்கிறார். இதே போன்று 2011ஆம் ஆண்டு மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்கு அதிமுக சார்பில் இவர் போட்டியிட்டு இருக்காரு. இதே போன்று அந்த நிலையில போட்டியிட்டு ஆனால் அவர் தோல்வியை அடைந்தார். இப்போ தற்போது இந்த நிலையில அவர் எஸ் காமராஜ் இன்றைய தினம் அவர் வேட்பாளராக அமமுக கட்சி சார்பாக தினகரன் அவங்க வெளியிட்டிருக்காங்க. தற்பொழுதுதான் வெளியிட்டிருக்காங்க. இதனை அடுத்து அவங்க வேட்புமனு தாக்கல் செய்வது குறித்து இதுவரைக்கும் அறிவிக்கவில்லை ராஜலட்சுமி.
மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திருவாரூர் தொகுதி இடைத்தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்றம் கழகம் சார்பாக காமராஜ் தற்போது போட்டியிட இருக்கிறார். இந்த நிலையில அம்மா மக்கள் முன்னேற்றம் கழகம் சார்பாக என்ன மாதிரியான வியூகம் அமைக்கப்பட இருக்கிறது?
அனைத்து கட்சிகளுமே பாத்தீங்கன்னா இந்த நிலையில அவங்கவுங்க கட்சியில வேட்பாளர்களை தேர்வு செய்யும் நிலையில இருக்கிறாங்க. இது வேட்பாளர்களை முதல் கட்டமாக தேர்வு செய்த பின்னர் தான் அவங்க கட்சியில இந்த தேர்தல் குறித்து என்னென்ன முடிவுகள் எடுக்க போறாங்கன்னு தெரியும். இது மட்டும் இல்லாம தேர்தல் பரபரப்பான சூழ்நிலையில இருந்து நடைபெற்று வருகிறது. ஏன்னா 20 தொகுதி வேக்கண்டா இருக்கும் போது திருவாரூர் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் 1962ல இருந்து தேர்தல் நடைபெற்றிருக்கு. இந்த தேர்தலானது 14வது முறையாக நடைபெறும் சட்டமன்ற தேர்தல். இது வரைக்குமே இங்க அதிமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ ஜெயிச்சதில்லை. தொடர்ந்து காங்கிரஸ், டிஎம்கே மற்றும் சிபிஎம் கட்சிகள் மட்டுமே இதுல தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. இந்த நிலையில இப்ப தற்பொழுது இந்த கட்சியில ஏடிஎம்கே சார்பில் 2 அணியா பிரிஞ்சிருக்கிறாங்க. அந்த நிலையில இப்ப தினகரன் அணியில இருக்கிறவங்க வந்து எஸ் காமராஜை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. மேலும் இதை தொடர்ந்து அவங்க கட்சியில வந்து யார அவங்களுக்கான அனைத்து நடவடிக்கைகளும், அதாவது அவங்க வெற்றி பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும், அதாவது பிரச்சாரம் எல்லாமே இனிமேதான் நடைபெறும். பேனர் அடிக்கிறது, விளம்பரம் செய்வது தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் இனிமேதான் என்ன செய்வது என்று கட்சி சார்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. ராஜலட்சுமி.